பேட்ட படம் வெளியாகியுள்ள சென்னை உட்லாண்ட்ஸ் திரையரங்கில் ரஜினி ரசிகர் ஒருவர் திரையரங்கிலேயே திருமணம் செய்து கொண்டுள்ளார். இது குறித்தும் ரசிகர்களின் கொண்டாட்டம் குறித்தும் நமது செய்தியாளர் தினேஷிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். தினேஷ், ரஜினிகாந்த் நடித்த பேட்ட படத்தின் காட்சி எப்போது திரையிடப்பட்டது? அங்கு படத்தை பார்க்க ரசிகர்கள் எப்படி கொண்டாடி வருகின்றனர் அந்த படத்தை பார்த்து?
ஷர்மிளா, பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நான்கு நாட்கள் விடுமுறை காரணமாகவும் பேட்டை மற்றும் விஸ்வாசம் படம் வந்து திரையிடப்படுகிறது. இன்று இன்று காலை முதலே ரசிகர்கள் வந்து திரையரங்கு முன்பாக குவிந்து வந்து கொண்டாட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். காலை காலை முதலே பட்டாசுகள் வெடிப்பதும் ரசிகர்களுக்கு இனிப்பு வழங்குவது போன்ற நடவடிக்கை காலை முதல் ஈடுபட்டு வந்து கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் உட்லாண்ட்ஸ் திரையரங்கு முன்பாக ரசிகர் ஒருவர் திருமணம் செய்து கொண்டது பெரும் இது ரசிகர்களுக்கு வந்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காலை எட்டு மணிக்கு வந்து இந்த படம் வந்து பேட்டை படம் வந்து அங்கு திரையிடப்பட்டது. அதற்கு முன்பாக வந்து அங்கு ஒரு ரசிகர் வந்து வெளியில், அதாவது திரையரங்குக்கு வெளியில் அமர்ந்து தனது மனைவியுடன் எல்லா ரசிகர்களுக்கும் வந்து பேட்டி கொடுத்து அதில் வந்து என்ன சொன்னார் என்றால், நான் வந்து ஒரு ரஜினி ரசிகர், தற்போது ரஜினியின் பேட்டை படம் வந்து திரையிடப்பட்டுள்ளது, அதன் காரணமாக நான் இங்கு வந்து திருமணம் செய்து கொண்டேன் என்றும் ரசிகர்கள் வந்து அந்த காரணத்தினால வந்து மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர் ஷர்மிளா. அது மட்டுமல்லாமல் அந்த திரையரங்கம் முன்பு பட்டாசு வெடிப்பது, இனிப்புகள் வழங்குவது என்று கரகோஷங்கள், அது மட்டுமில்லாமல் பறை இசை இசைப்பது, டான்ஸ் ஆடுவது போன்ற பெரிய ஆரவாரத்துடனே இந்த பேட்டை படத்தை வரவேற்றனர். பாஷா படத்திற்கு பிறகு ரசிகர்கள் பெருமளவு கொண்டாடப்பட்டது இந்த பேட்டை திரைப்படத்தை தான். ஏனென்றால் இந்த படத்தில் வந்து ரஜினி வந்து ரொம்ப இளமையான தோற்றத்தில் வந்து நடித்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் ரஜினி என்றாலே வந்து எல்லோருக்கும் பிடித்தமான ஒரு நடிகர். இந்தியா முழுவதும் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் அவர்களுக்கு ரசிகர்கள் உள்ளனர். வெளி மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் தமிழகத்திற்கும் மற்ற மாநிலங்களுக்கும் வந்து படம் பார்க்கும் அளவிற்கு பெரிய ரசிகர் பட்டாளத்தை கொண்ட ரஜினி அவர்கள் வந்து இந்த படத்திற்கு பெரிய அளவுக்கு வந்து எதிர்பார்ப்பு உள்ளது ஷர்மிளா.
தினேஷ், இன்று ஒரே நாளில் இரண்டு திரைப்படமும் வெளியாகி இருக்கு. ரசிகர்கள் இதை எப்படி கொண்டாடுகின்றனர்?
பொங்கல் பண்டிகை என்றாலே வந்து பெரிய அளவுக்கு வந்து எதிர்பார்ப்புகள் இருக்கும். அதுலேயும் வந்து தமிழ் சினிமாவை பொறுத்த அளவுக்கு மிகவும் அதிகமாகவே படங்கள் வந்து வெளியாகும். இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வந்து அஜித் நடித்துள்ள விஸ்வாசம் படமும் ரஜினிகாந்த் நடித்துள்ள வெளியாகி இருக்கு. இது வந்து ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய விருந்தாகவே காணப்படுகிறது. ரஜினி ரசிகர்கள் மட்டுமல்லாமல் அஜித் ரசிகர்களும் பேனர்கள் வைப்பது, இனிப்புகள் வழங்குவது, அப்புறம் பட்டாசுகள் வெடிப்பது போன்று மிகப்பெரிய அளவுக்கு கொண்டாட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். நீண்ட நாட்களுக்கு பிறகு அஜித்தின் விஸ்வாசம் படம் வெளியாகிருக்கும் காரணத்தினால் அஜித் ரசிகர்கள் மிகப்பெரிய அளவிற்கு மகிழ்ச்சியில் உள்ளனர் ஷர்மிளா. அது மட்டுமல்லாமல் எல்லா திரையரங்கு முன்பாகவும் இரண்டு ரசிகர்களுமே வந்து பேனர்கள் வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். மிகுந்த அமைதியாகவும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வந்து இரண்டு படங்களுமே வந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய அளவுக்கு இரண்டு படங்களுக்குமாக எதிர்பார்ப்புகள் வந்து எல்லா ரசிகர்கள் மத்தியிலுமே இருக்கிறது ஷர்மிளா.